இன்றைய நாளிலும் தேவன் நம்ம கூட இல்லை என்றால் நாம் யார் என்று சொல்லி கடைசியாக ஐந்தாவது காரியமாக நாம் தியானிக்கலாம் என்று சொல்லி கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். கர்த்தர் அந்த வார்த்தைகளை நமக்கு வாய்க்க செய்வாராக. முதலாவது நம்ம நிர்பாக்கியம் உள்ளவர்கள். ஏன்னா தேவன் நம்ம கூட இல்லை என்றால் நாம் யார் என்றால் நிர்பாக்கியம் உள்ளவர்கள் என்று சொல்லி கர்த்தர் நம்ம கற்றுக் கொடுத்தார். அது எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் அவர்கள் தேவனோடு இருக்க மாட்டார்கள், ஆனால் அதே போல் ஆதலால் தேவனும் அவர்களோடு இருக்க முடியாது என்பதை குறித்து ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். இரண்டாவது, தேவன் கூட இல்லை என்றால் நாம் பரிதபிக்கப்பட்டவர்கள். அப்ப நாம் பரிதபிக்கப்பட்டவர்களா நாம் இருக்கிறோமா என்பதை எதன் அடிப்படையில் நம்ம பார்க்கலாம் என்று சொன்னால், உலக நன்மைக்காக தேவனிடத்தில் கேட்கிறவர்களாய் இருப்போம். மூன்றாவது, தரித்திரர். கிறிஸ்துவுக்குள் நல்வழி நடப்பதற்கு ஏற்ற புத்திமதியை கேட்க மனதில்லாதவர்கள், புத்திமதியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தரித்திரர் என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். நான்காவது, குருடர்கள். அதுல நாலு காரியத்தை ஆண்டவர் மிக முக்கியமா கற்றுக் கொடுத்தாங்க. குருடர் என்றால் சொன்னா எல்லாவற்றையும் எதை குறித்தும் பயந்து வாழுகிற ஒரு மனிதர்கள். இரண்டாவது பார்க்கும்போது சுய வழியில் நடப்பவங்க தான் குருடர்கள். ஆண்டவர் நமக்கு வழியை உண்டு பண்ணி வச்சிருக்கும் போது ஒரு மனுஷன் சுயமா ஒரு வழியை தேர்ந்தெடுத்து போறான்னா அவன் பார்வையற்றவனா இருந்தால்தான் சுய வழியில போகிறவனா இருக்கிறவன் தான் பார்வையற்றவன் என்று சொல்றான். ஏன்னா உலகத்துல நம்ம பார்வை இல்லாதன்னு பார்க்கும்போது இதுதான் சரியான வழியா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நினைப்புல போறதுதான் பார்வை இல்லாதவங்க தான். பார்வை இருக்கிறவங்க ஏற்கனவே இந்த வழி எங்க போகுது, இது எப்படி போகணுங்கிறது எல்லாத்தையும் தெரிந்திருக்கும். பார்வை அற்றவங்களுக்கு தான் சுயமான ஒரு வழியில போங்க, இப்படி போனா கரெக்டா இருக்குமோ அப்படின்னு சொல்லி. அப்ப யார் ஒரு மனிதன் சுய வழியில் நடக்கிறானோ அவன் குருடன் என்று சொல்லி ஆண்டவர் அதுல ஒரு காரியங்களை கற்றுக் கொடுத்தார். மூன்றாவது பார்க்கும் பொழுது வெளியில சுத்தமா மனுஷருக்கு மத்தியில சுத்தமா இருப்பாங்க, ஆனா உள்ளே இயேசு கிறிஸ்து தங்குற இருதயத்தை அசுத்தமாய் செயல்படுகிறவர்கள் தான் இந்த குருடர்கள். நாலாவது பார்க்கும்போது வசனத்தின்படி நடக்காதவர்கள். வசனத்தின்படி நடக்காதவர்கள், கட்டளைக்கு விரோதமாய் செயல்படும் ஆண்டவர் சொல்லியிருப்பார். அப்ப இப்படிப்பட்ட குணாதிசயங்களை உடையவர்கள் குருடர்கள் கேட்டு சொல்லி இதுவரைக்கும் நான்கு காரியங்களை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இன்று கடைசியாக ஐந்தாவது காரியம் எடுத்த வாசியம், அதே வெளிப்படுத்தல் 3:17 குருடருக்கு அடுத்தால என்ன காரியம் போட்டு வைத்திருக்கிறது? வெளிப்படுத்தல் 3:17.
வாசிங்க. வெளிப்படுத்தல் 3:17 குருடருக்கு அடுத்தால யார போடுறது?
நிர்வாணியுமாயிருக்கிறதை அறியாமல்.
ரைட். அடுத்தால யாரு கடைசியாக?
நிர்வாணி.
நிர்வாணி. இயேசு கிறிஸ்து உன் கூட இல்லைன்னா நீ யாருன்னு நிர்வாணி. முதல்ல சொல்றாரு, இயேசு கிறிஸ்து உன் கூட இல்லைன்னா நீ நிர்பாக்கியம் உள்ளவன். இயேசு கிறிஸ்து உன் கூட இல்லைன்னா நீ பரிதபிக்கப்பட்டவன். இயேசு கிறிஸ்து நீ உன் கூட இல்லை அப்படின்னா நீ தரித்திரன். இயேசு கிறிஸ்து உன் கூட இல்லைன்னா நீ ஒரு குருடன். கடைசியாக ஆண்டவர் சொல்ற ஒரு வார்த்தை, இயேசு கிறிஸ்து உன் கூட இல்லைன்னா நீ நிர்வாணி, வஸ்திரம் இல்லாதவன் என்று சொல்லி வேதத்தின் வாயிலாக நம்ம கற்றுக் கொடுக்க முடிகிறது. அப்ப நிர்வாணி என்றால் ஆவிக்குரிய வாழ்வில அர்த்தம் என்ன? நிர்வாணி என்றால் ஆவிக்குரிய அர்த்தம் என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது மத்தேயு 22ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். மத்தேயு 22வது அதிகாரம் 11ஆம் வசனத்தை எடுத்தவங்க வாசிங்க.
விருந்தாளிகளைப் பார்க்கும்படி ராஜா உள்ளே பிரவேசித்தபோது, கலியாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை அங்கே கண்டு,
சரி,
சிநேகிதனே.
விருந்தாளிகளை பார்க்கும்படி ராஜா உள்ளே பிரவேசித்த போது கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை கண்டு. அப்ப அந்த இடத்துல சொல்றாரு, சிநேகிதனே, நீ கல்யாண வஸ்திரம் இல்லாமனாய் இங்க எப்படி வந்தாய் என்று கேட்டான். அவன் அதற்கு பேசாமல் இருந்தான். இப்போ இந்த நிர்வாணி என்று சொன்னால் எதை குறிக்கிறது? இன்னொரு வசனத்தை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாய் சுலபமாய் புரியும். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிங்க. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
அப்பொழுது அவர்கள் இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது. அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து, அத்தி இலைகளைத் தைத்து தங்களுக்கு அரைக்கச்சைகளை உண்டுபண்ணினார்கள்.
ரைட். 11ஆம் வசனம் அதுல.
அப்பொழுது அவர், நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? புசிக்கவேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியைப் புசித்தாயோ என்றார்.
ரைட்.
இதுல என்ன அர்த்தத்தை நம்ம கண்டுகொள்ள முடியும் என்று சொன்னால், வேதத்தின் அடிப்படையில ஆவிக்குரிய அர்த்தம் நிர்வாணி என்றால் எதை குறிக்கிறது என்றால், பரிசுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர்கள். அது எப்படி என்று சொன்னால், தேவ சமூகத்துல இருந்து கொண்டே பரிசுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர்கள். சிம்பிளா சொன்னா தேவனிடத்தில் முழுமையாக வராதவர்கள். விளங்குதா?
ஆமாதா.
தேவனிடத்துல முழுமையா வராதவங்க தான் இந்த நிர்வாணிகள். ஆண்டவர் சமூகத்தில் இருந்து கொண்டு, அதான் சொல்லுது, கல்யாண வீட்டுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, கல்யாண வீட்டுக்கு வந்து கல்யாண வஸ்திரம் இல்லாதவன். புரியுதா புரியலையா?
புரியுதா?
கல்யாண வீட்டுக்கு அழைக்கப்பட்ட ஒருவன் கல்யாண வீட்டுக்கு வந்து கல்யாண வஸ்திரம் தெரியும். அப்போ தேவ சமூகத்துல முக்கியமானது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் தகுதி என்னது? பரிசுத்தம் இல்லையா?
ஆமாதா.
நீ அதற்கு நீ முக்கியத்துவம் கொடுக்கலன்னா நீ யாருன்னா நிர்வாணிங்கிறாரு. பரிசுத்தம் என்பது நமக்கு கொடுக்கப்பட்டுகிற ஆவிக்குரிய வஸ்திரம். புரியுதா உங்களுக்கு? உண்மையா இல்லையா?
புரியுதா?
அடுத்தானே
ஆமாதா.
பரிசுத்தம் என்பது ஆவிக்குரிய வஸ்திரம் இல்லையா?
ஆமா.
இந்த வஸ்திரம் இல்லாதவன் நிர்வாணி தான். அதனாலதான் ஆண்டவருடைய வார்த்தை இதை சொல்லுகிறது, நீ நிர்வாணியா இருக்கிறிய, ஆண்டவர் உன் கூட இல்லைன்னா நீ பரிசுத்தமா வாழ முடியாது. அப்ப பரிசுத்தம் இல்லைன்னா நீ ஆவிக்கிற வாழ்க்கையில வஸ்திரம் இல்லாதவன். அந்த வஸ்திரம் அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம முதலே வாசிச்சோம் அல்லவா, மத்தேயு 22 வாசிச்சோம் அந்த 11ஆம் வசனம். பார்க்கும்போது அந்த வஸ்திரம் தனியா நீ இருக்கிறியா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சு, எவ்வளவு கூட்டத்துல இருந்தாலும் சரி, நம்ம 10ஓடு 11 உள்ள என்ன செஞ்சிட முடியாது, என்டர் பண்ண முடியாது, உள்ள போய் நிக்க முடியாது இல்லையா?
ஆமாதா.
அந்த வார்த்தை அழகாதான் சொல்லுது. விருந்தாளிகளை பார்க்கும்படி ராஜா உள்ளே பிரவேசித்த போது கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை அங்கே கண்டு. அப்ப அதுதான் ரொம்ப முக்கியம். ரொம்ப நம்முடைய வாழ்க்கையில அந்த வஸ்திரம் என்பது நிர்வாணி என்றால் பரிசுத்தத்தை இழந்தவர்கள் அல்லது பரிசுத்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர்கள். அது எப்படி தேவ சமூகத்துல வந்துட்டு அழைப்புகள்லாம் அறிந்துட்டு பரிசுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னா நீ நிர்வாணி என்று சொல்லி ஆண்டவர் தெளிவா நம்மோடு கூட பேசுறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்ப ரொம்ப முக்கியமான ஒரு சத்தியத்தை இந்த நாளில நம்ம என்ன செய்ய வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்ம கூட இல்லை என்றால் நாம யாருன்னா ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து எப்படி ஏவாள் ஏதேன் தோட்டத்துல இருந்து கொண்டு பரிசுத்தத்தை அந்த ஆதாம் ஏவாளும் இழந்தார்களோ, அந்த பரிசுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருந்தார்களோ, அவர்கள் நிர்வாணிகள் என்பதை அறிய முடிஞ்சது. அதே போலதான் ஆண்டவர் இந்த இடத்துல வந்து என்ன செய்யறாரு, ஒரு அழைப்பை கொடுக்கிறார் இல்லையா? பரலோக ராஜ்யம் தன் குமாரனுக்கு கல்யாணம் செய்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இதுலயும் அதே போல பரலோக ராஜ்யத்துல நாம் தகுதியாய் இருக்கணும்னா, பரலோக ராஜ்யத்துக்கு நான் போக வேண்டுமானால் எனக்கு தகுதியான வஸ்திரமாகிய பரிசுத்தம் இருக்க வேண்டும். பரிசுத்தம் இல்லாத பட்சத்துல நாம் நிர்வாணி. பரிசுத்தம் எப்போ வரும்? இயேசு கிறிஸ்து யாரோடு இருக்கிறாரோ அவங்களெல்லாம் பரிசுத்தமா இருக்கு. நம்முடைய சுய பலத்தினால நம்ம ஒருவராலும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள முடியாது. தேவ பலத்தாலதான் நான் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள முடியும். அப்ப தேவ சமூகத்துல இருந்து கொண்டும் பரிசுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர்கள் தேவனிடத்துல முழுமையாக ஆண்டவர் அழகு கண்டுபிடிச்சவர். அதுக்குதான் அந்த வசனம் தெளிவா சொல்கிறார். கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒருவனை கண்டேன் அப்படிங்கிறார். நீ கல்யாண வஸ்திரத்தை எங்க அப்படின்னு கேட்கிறார். அந்த வஸ்திரம் இல்லாதவனா எப்படி இருக்கிறான்? கல்யாண வஸ்திரம் இல்லாதவனா இங்கே எப்படி வந்தாய்? அப்ப நம்முடைய வஸ்திரம் கண்டிப்பா இருக்கணும். ஆண்டவர் இன்னைக்கு நம்முடைய வாழ்வில தெளிவா கற்று பரிசுத்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னா நாம் ஆவிக்கிற வாழ்வில நிர்வாணிகளா இருக்கிறோம். ஒரு உலகப்பிரமான வாழ்வில நிர்வாணிகளா நம்ம இருக்க விரும்புவதில்லை. ரோட்டை நம்மளால நிர்வாணமா போக முடியாத, நம்ம எவ்வளவு அதுல மானம் உள்ளது அப்படின்னு சொல்றோமே, உணர்வோடு இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் என்ன செய்வான்? வஸ்திரம் அணிந்து போகிறானே. அப்ப ஆவிக்கிற வாழ்க்கையில மிக முக்கியமானது இந்த வஸ்திரம். பரிசுத்தம் ரொம்ப முக்கியம். ஆண்டவர் இந்த நாளில் அதைத்தான் இன்னைக்கு நம்மளுக்கு முக்கியத்துவப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதே போல 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிங்க. 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
தரித்துக் கொண்டவர்களானால் நிர்வாணிகளாய்க் காணப்படமாட்டோம்.
தரித்துக் கொண்டவர்களானால் நிர்வாணிகளாய் காணப்பட மாட்டோம். எதை தரித்துக் கொள்ள வேண்டும்? பரிசுத்தத்தை தரித்துக் கொண்டவர்கள் ஆனால் நாம் எப்படி காணப்பட மாட்டோமா?
நிர்வாணிகளாய்க் காணப்படமாட்டோம்.
இதுதான். நான் இப்பொழுது தேவனுடைய பார்வையில நான் யாரா இருக்கிறேன்? கல்யாண வஸ்திரம் தரித்திருக்கிற ஒரு மனிதனாகவா, இல்ல நிர்வாணியாக தேவனுக்கு முன்பாக இருக்கிறேன்? என் ஆவிக்குரிய வஸ்திரம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? ஆவிக்குரிய வஸ்திரத்தை அணிந்தவர்களாக நம்ம இருக்கிறோமான்னு சொல்லி கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். தேவன் நம்ம கூட இல்லை என்றால் நாம யாரு?
எப்பா நீ நிர்வாணி என்று கர்த்தர் சொல்லுகிறார். பரிசுத்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர்கள் தேவனிடத்தில் முழுமையாக வராதவர்கள். இன்னைக்கு அநேகர் இதா இருக்காங்க. ஆலயத்துக்கு வராங்க, ஆனா ஆலயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற, ஆலயத்துல வந்தா எது முக்கியங்கிறது இன்னைக்கு அநேகருக்கு தெரியல. உண்மையா இல்லையா? ஆலயத்துக்கு வர்றதே முக்கியமா என்ன? ஆலயத்துல பரிசுத்தம் முக்கியம். ஆலயம் தேவன் வந்து தங்குற இடம், ஆலயம் தேவனை ஆராதிக்கிற இடம், தேவன் அந்த இடத்துல வருகிற இடம். அந்த இடத்துல எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். பரிசுத்த வஸ்திரம் நம்மகிட்ட உண்டா? அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு அதை நம்ம நிறைய பேர் அதை எதிர்பார்க்கல, அதை நம்ம நிறைய பேர் அதை கொண்டு வரல, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. ஏன்னா தேவன் அவங்க கூட இல்ல. அதனால அவங்களால அந்த பரிசுத்த வஸ்திரம், ஐயோ நான் ஆவிக்கிற பார்வையில ஆவிக்கிற வாழ்வில நான் என்ன செய்வேன், ஆண்டவருக்கு முன்பாக நான் நிர்வாணியாக இருக்கிறேனே, உலகப்பிரமான வாழ்வில நான் நிர்வாணியாக இருக்கக்கூடாதுன்னு எண்ணுகிற நான் ஆவிக்கிற வாழ்வில இன்னும் நான் என்ன செஞ்சுட்டு இருக்கிறேன், நிர்வாணியா வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே என்று சொல்லி நிறைய நேரத்துல நம்ம என்ன செய்யறது இல்ல, அதை பெரிதாக எண்ணுவதில்லை. ஆனா ஆண்டவர் இந்த நாளில நமக்கு தெளிவான ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். நம்ம எப்படி இருக்கிறோம்? இன்னும் தேவனுடைய சமூகத்துல நான் நிர்வாணியாக இருந்து கொண்டிருக்கிறோமா? நம்ம எப்படிப்பட்ட ஒரு காரியங்களை ஆண்டவர் கொடுக்கிறார்? இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அந்த தேவன் விரும்புகிற அந்த கல்யாண வஸ்திரம் என்னிடத்தில் உண்டா? தேவன் விரும்புகிறபடி நாம இருக்கிறோமா? இன்னைக்கு தேவ சமூகத்துல இருந்து கொண்டே இன்னைக்கு தேவனுக்கு பிரியமானபடி நம்ம வாழுவதில்லை. முதல் காரியத்துல இன்னைக்கு ஜீரோ அதுதான் இருக்கு. இருக்கிறது ஆண்டோடைய பாதம், இருக்கிறது ஆண்டவர் சமூகம். ஆனா இன்றைக்கும் அநேகர் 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 தேவ சமூகத்துல இருந்து கொண்டு பரிசுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அதான் ஆண்டவர் சொல்றார், உன்னை நிர்வாணி என்று சொன்னது யார்? உன்னுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் நான் வஸ்திரம் கொடுத்திருந்தேனே, திடீர்னு எப்படி நிர்வாணியா நீ மாறுன? நீ பரிசுத்த தேவனுடைய பரிசுத்த சமூகத்துல நீ இருந்து கொண்டு இன்னைக்கு நீ ஏன் நிர்வாணியா நீ இருந்து கொண்டிருக்கிறாய்? நீ எப்படி நிர்வாணியா இருந்து கொண்டு இருக்கிறாய் என்று சொல்லி கொஞ்சம் யோசித்து பார்க்கணும்.
உன்னை பரிசுத்த வஸ்திரம் உள்ளவனால உன்னுடைய காரியத்துல இதுல விட்டுருந்தேன், உனக்கு நான் பரிசுத்த வஸ்திரம் கொடுத்திருந்தேனே, நீங்க அந்த வஸ்திரத்தை எங்கன்னு ஆண்டவர் ஒரு நாள் கேட்பார்ல நம்முடைய வாழ்வில. பரிசுத்த வஸ்திரம் எங்க, உனக்கு கொடுக்கப்பட்ட வஸ்திரத்தை எங்கன்னு தான் கேட்பார். கல்யாண வஸ்திரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். பரலோக ராஜ்யத்துக்கு போறதுக்கு ஒரு வஸ்திரம் நம்முடைய வாழ்வில கொடுத்திருக்கிறாரே, அந்த வஸ்திரத்தை நான் ஒரு நாள் ஆண்டவரிடத்துல நான் கணக்கு கொடுக்கணுமே. ஆண்டவர் எனக்கு தெரியும், ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னு எனக்கு தெரியும்னு சொல்லுகிறேன். அவர் எப்படிப்பட்டவராய் இருக்க என்னை சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் கீழ்ப்படிந்திருக்கிறோமா என்பதை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு அதுதான் கேட்கிறார், வெளியில உள்ளவங்களை கேட்கல. மிக முக்கியமானது, நீ இருக்கிறது என்னுடைய பாதத்துல, இருக்கிறது என்னுடைய அழைப்புக்குள்ள. வேற கல்யாணம் எங்கதான் அந்த வஸ்திரம் தெரியாத இருக்கிறாங்க. முதல்ல பார்க்கும்போது ஏதேன் தோட்டத்துல, தேவனுடைய பார்வதத்துல, தேவனுடைய பாதத்துல, அதே போல தேவன் அழைக்கப்பட்ட அழைப்புல வஸ்திரத்தை காணும். அப்ப ஆண்டவர் எங்க இந்த காரியத்தை முக்கியமா கேட்கிறார் என்று சொன்னால், ஆண்டவருடைய சமூகத்துல இருந்து கொண்டு, தேவனுடைய சமூகத்துல இருந்து கொண்டு இன்றைக்கு வஸ்திரம் தெரியாதவர்கள், அதாவது சிம்பிளா சொல்லணும்னா தேவனுடைய வஸ்திரம் அவரே வஸ்திரத்தை கொடுத்தும் அதை அணிந்து கொள்ளாதவர்கள், அதுதான் சரியான ஒரு பதிலாக இருக்கும். தேவன் வஸ்திரம் கொடுத்தும் அதை அணியாதவர்கள். இன்னைக்கு நிறைய நேரத்தில் அதை செய்வதில்லை. வஸ்திரம் கொடுத்தாருல ஏன் அணியல? அதை அணியாமல் இன்னைக்கு இருக்கிறோமே. இன்னைக்கு அநேகர் அதான் செய்யறாங்க. இதெல்லாம் ஒரு பெருசு இல்ல, ஆண்டவர் அதெல்லாம் கேட்க மாட்டாரு, கேட்கும் போது பாத்துக்கலாம். ஆனா ஆண்டவர் நிச்சயமா ஒரு நாள் கேட்பார். தேவன் நான் உனக்கு கொடுத்தேன்ல அந்த வஸ்திரத்தை எங்கன்னு கேட்பாரு, கல்யாண வஸ்திரத்தை எங்கன்னு கேட்பாரு. நிர்வாணின்னு யார் உனக்கு சொன்னா அப்ப நீ உடுத்திருந்த அந்த ஆவிக்குரிய வஸ்திரத்தை எங்கன்னு கேட்பாரு. அப்ப நம்முடைய காரியங்கள் ஆண்டவர் தெளிவாய் இன்னைக்கு நாளிலும் ஆண்டவர் நம்முடைய வாழ்வில கற்றுக் கொடுத்து, இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற மிக முக்கியமான ஒரு சத்தியம், தேவன் நம்ம கூட இல்லை என்றால் நாம் நிர்வாணி, நாம் நிர்வாணி. அந்த நிர்வாணிங்கிறது எப்படி வந்ததுங்கிறதை இன்னைக்கு ஆண்டவர் தெளிவா பேசியிருக்கிறார். தேவ சமூகத்துல இருந்து கொண்டு தேவனுடைய வஸ்திரத்தை கொடுத்து, தேவனும் வஸ்திரத்தை கொடுத்து இதை அடைந்து கொள் சொல்லும் பொழுது அதை அணியாமல், அதை உடுத்தி கொள்ளாமல், அதை முக்கியத்துவப்படுத்தாமல் தேவனிடத்தில் முழுமையா வராமல் இருக்கிறவர்களா இருப்பதினால நாம் நிர்வாணி என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவ பாதத்தில் இருந்துட்டு தேவனுக்கு பிரியமானதை நீ செய்யல, நீ நிர்வாணி தான்.
ஆண்டவர் உன் கூட இல்லைன்னா நீ நிர்வாணி தான். ஆண்டவர் எப்பொழுது நம்ம கூட இல்லையே அப்பொழுதே நம்முடைய பரிசுத்த வஸ்திரத்தை பிசாசான உரிந்து விடுவான், அல்லது அழுக்காக்கி விடுவான். ரொம்ப கவனம். ஆகவே தேவன் என்று சொன்னாலே, இயேசு கிறிஸ்து என்று சொன்னாலே நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தம் தான் முக்கியங்கிறத நம்ம மறந்து விடக்கூடாது. ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தபடி இதுவரைக்கும் 5 காரியங்கள் நம்ம கற்றுக் கொடுக்கிறார். ஆகவே நாம் எதுலெல்லாம் குறைபட்டிருக்கிறோம் என்பதை அறிந்து நம்முடைய தேவனுடைய பாதத்துல நம்ம அர்ப்பணிப்போம். ஒருவேளை இன்றைய நாளிலும் கற்றுக் கொடுத்தபடி தேவன் கொடுத்த வஸ்திரத்தை ஒருவேளை நான் அணியாமல் விட்டுட்டேனா, இல்லைன்னா அதை நான் கழட்டி விட்டுட்டேனா என்பதை நாம் ஆராய்ந்து பார்த்து பரிசுத்தத்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஆண்டவர் அதைத்தான் இந்த வார்த்தையில பார்த்தோம் இல்ல, 2 கொரிந்தியர்ல பார்க்கும்போது சொன்னார், தரித்து கொண்டவர்களானால் நிர்வாணிகளாய் காணப்பட மாட்டோம். பரிசுத்தத்தை நாம் தரித்து கொண்டால் நிர்வாணி அல்ல என்பதை இன்னைக்கு ஆண்டவர் பேசினாங்க. அதுக்காக ஆண்டவருடைய நாம இதுல மகிமைப்படட்டும். கர்த்தனை கற்றுக் கொடுத்த வார்த்தையின்படி நம்மை நடத்துவாராக. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.